ஒரு காலத்தில் வரமுனி அப்படிங்கிற முனிவருக்கு ரொம்ப சக்தி இருந்ததாம். அவருக்கு தெரியாத விஷயமே கிடையாதாம். அதனால் அவருக்கு வந்து ரொம்ப தலக்கணம் இருந்துச்சாம். இந்த தலக்கணத்தின் காரணமாக அகத்திய முனிவர்கிட்ட எருமை மாதிரி போய் அவமரியாதை செஞ்சுருக்கார். இதனால் கோபம் அடைஞ்ச அகத்திய முனிவர் நீ எருமையாய் போவாய் அப்படின்னு சாபம் கொடுத்துறாரு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ரம்பன் அப்படிங்கிற ஒரு அசுரன் இருக்கான். அந்த அசுரன் வந்து அக்னி தேவன் கிட்ட போய் தவம் இருக்கார். எனக்கு தனக்கு சர்வ வல்லமை பெற்ற மகன் பிறக்கணும் அப்படின்னு சொல்லி தவம் கே தவம் இருக்கார். உடனே அக்னி தேவரும் வந்து வரம் கொடுக்குறாரு. நீ எந்த பெண்ணை பார்த்து காதல் கொள்கிறாயோ அந்த பெண்ணுக்கும் உனக்கும் வந்து மகன் பிறப்பான் அப்படின்னு சொல்லி வரம் கொடுக்குறாரு. அந்த வரம் வாங்கிட்டு வர்றப்பவே வந்து ஒரு பெண் எருமையை பார்த்து இவர் காதல் கொள்கிறார். இவர் வந்து ஆண் எருமையாக மாறி மனம் புரிஞ்சு அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அவர் அவர் தான் வந்து மகிஷாசுரன். அதாவது முன்னொரு காலத்தில் வரமுனி வந்து எருமையாய் பிறப்பாய் அப்படின்னு சாபம் வாங்குறாரு இல்லையா, அவர் தான் வந்து இந்த எருமைக்கும் அசுரனுக்கும் மகனாய் மகிஷாசுரன் வந்து பிறக்கிறார். இந்த மகிஷாசுரன் வந்து பிரம்மா கிட்ட பத்தாயிரம் வருஷம் வந்து தவம் இருக்கார். எதுக்காண்டி தவம் இருக்காருன்னா, தனக்கு அசுரர்களாலோ தேவர்களாலோ மானிடர்களாலோ எனக்கு அழிவு வரக்கூடாது, ஒருவேளை எனக்கு அழிவு வரணும் அப்படின்னா அது வந்து ஒரு கன்னி பெண்ணால் தான் எனக்கு அழிவு வரணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. பிரம்மாவும் வரம் கொடுத்துறாரு. ஆனால் அந்த மகிஷாசுரன் வந்து அசுரர்களையும் தேவர்களையும் ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாரு. இந்த கொடுமையின் காரணம் தாங்க முடியாமல் இவங்கெல்லாம் வந்து மகாவிஷ்ணு கிட்ட போய் தஞ்சம் புரியுறாங்க. மகாவிஷ்ணு சொல்கிறாரு, இதுக்கு மகா சக்தி தான் வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மும்மூர்த்திகள் மூவரும் வந்து மும்மூர்த்திகள் வந்து பிரார்த்தனை செய்கிறாங்க, மகாசக்தி கிட்ட பிரார்த்தனை செய்கிறாங்க. உடனே அம்பாள் வந்து கன்னி பெண்ணாக மாறி அப்போ வந்து சிவபெருமான் வந்து சூலம் கொடுக்குறாங்க, அக்னி தேவன் சக்தி கொடுக்குறாரு, வாயு பகவான் வந்து வில்லு கொடுக்குறாங்க. அப்போ வந்து அம்பாள் வந்து மகிஷாசுரன் கிட்ட போர் புரிய போகிறாங்க. கடும் போர் புரிகிறாங்க. கடும் போர் புரிஞ்சு வதம் செஞ்சிடறாங்க செஞ்சிடறாங்க மகிஷாசுரனை. அதனால தான் அம்பாளுக்கு மகிஷாசுர மர்த்தினி அப்படின்னு பேர் வருது. மகிஷாசுரன் வந்து அழிந்து போயிடுறான். அன்றைய தினத்தை தான் நம்ம வந்து விஜயதசமியாக நம்ம கொண்டாடிட்டு வரோம்.